இந்த நாட்டவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும் என்று சொன்னா வந்து மிகவும் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள்.
Pour voir mes amis et aussi pour
La présidente qui a dansé, elle danse bien.
நம்ம ஊர் ஜனங்களா இருந்தாங்க, பிரெஞ்சு ஜனங்க இருந்தாங்க.
Ce spectacle, on a vraiment eu l'impression pendant une heure d'être au Sri Lanka et
தமிழை எல்லாரும் கற்றுக்கொள்ளணும்.
Merci beaucoup, ma belle. C'était excellent comme d'habitude.
L'association de secrétaire.
நிறைய தமிழ் பாட்டு, அடுத்தது தமிழாக்கள் மட்டும் இல்லாம பிரெஞ்சு ஆக்கள் தான் நிறைய வந்திருந்தது.
Je viens pour la danse, mais aussi pour ça.
La musique tamil, c'est très bon.
Tamil கலாச்சாரத்தை, பண்பாட்டை, அதன் விழுமியங்களை எடுத்து இயங்குற மாதிரி இந்த விழா நடந்தது.
இந்த நாட்டு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குது.
இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்தது. இங்க பிரான்ஸ்ல, இங்க பாரு, ஈல் த பிரான்ஸ்ல நடக்குது தமிழ் அசோசியேஷன். ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி. தமிழ் வளர்க்கறதுக்காக பண்றாங்க. It's nice initiative. And பிரான்ஸ்ல சப்போஸ் அண்ட் தமிழ் ஃபுட் எல்லாம் இங்க வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. ரொம்ப தூரமா வந்து இருக்கிற, வெளியூர்ல வந்து இருக்கிறதுனால தமிழோட கல்ச்சரும் தமிழோட பாரம்பரியம் இதெல்லாம் திருப்பியும் நம்மளுக்கு ஒரு தெரியணும் அப்படின்னா இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சிறப்பாக இருந்தது. நீங்கள் தமிழ் பிரெஞ்சு ஆக்கள் எல்லாரும் கலந்து இதுங்கிற போது சிறப்பிக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக்கி அதில் எங்களையும் பங்களிப்பு செய்ததற்கு எங்களுக்கு மிச்ச நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்து?
மிகவும் அழகாகவும் அருமையாகவும் இருந்தது. உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருந்தது. நல்லா இருந்தது உண்மையிலேயே. அங்க இங்கத்த பிள்ளைகளும் சேர்ந்து ஆடுற போது இன்னும் நல்லா இருக்கு பார்க்க. அந்த இது சின்ன பிள்ளைல வந்து ரெண்டு செய்து சிக்கன் உண்மையா நல்லா இருக்கு. எங்களோட உணவு வந்து வித்தியாசமான, எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவு. அது இங்கத்த ஆக்களுக்கு சேர்த்த மாதிரி செய்து கொடுத்தா அது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவீனம். அதுதான் முக்கியமா இருக்கிறது. உண்மையா நல்லா இருந்தது. நீங்க செய்திருந்தது உண்மையா நல்லா இருந்தது. நாங்க சாப்பிடுறோம்.
ஸ்ரீலங்கா தேத்தனி, பிளைன் டீ, கஃபே இந்த கொடுக்குற போது நல்ல சந்தோஷமா அதுகளும் என்ஜாய் பண்ணி நம்மளை ஆக்களோட சேர்ந்து சாப்பிட்றது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நிகழ்ச்சியில் வந்து
இன்றைக்கு சம்சா இருந்தது, ரோல்ஸ் இருந்தது, மச்சம் சாப்பிட்ற ஆக்களுக்கு மச்சம் இருந்தது, மரக்கறி சாப்பிட்ற ஆக்களுக்கு சம்சா இருந்தது, கேக் இருந்தது. அப்ப சின்ன பிள்ளைகளுக்கும் விரும்பி சாப்பிடுவீனம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது.
வணக்கம். நாங்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டமைக்கு மிக்க நன்றி. ஏனென்று சொன்னா எனக்கு டீச்சராக வந்து ஃபேஸ்புக் வழியாகத்தான் எனக்கு சிநேகிதம் ஏற்பட்டது. அப்போ ஃபேஸ்புக்கில் நான் பார்த்து தான் நாங்களும் வந்து பங்கு பெறலாமான்னு கேட்டோம். அவ உடனேயே ஓம் என்று சொல்லி எங்களை வரவழைச்சு எங்களை அன்பாக நடத்தி இந்த ப்ரோக்ராம்ல எங்களை பங்கு பெற்ற வச்சது மிக்க சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஏனென்று சொன்னா நாங்கள் இப்ப ஒரு வருஷமா, கடந்த ஒரு வருஷமா நாங்கள் வீட்டுக்குள்ள முடக்கப்பட்டிருந்த நாங்கள் எங்களது தாயாரது இழப்பால. ஆனா இப்படியான நிகழ்ச்சியில நாங்க பங்கு பெற்றது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. இங்க வந்து பார்க்க எங்களுக்கு நல்ல ஒரு பிரமிப்பா இருந்தது. ஏனென்று சொன்னா எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா அனைத்து இங்க வந்திருந்த உறவுகளுக்கு, அதாவது இந்த நாட்டவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும் என்று சொன்னா வந்து மிகவும் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். நிறைய பேர் வந்து உங்களோட குழந்தைகளான்று கேட்டு எங்களுக்கு ஊக்குவிப்பு தந்தார்கள். அதையிட்டு மிக்க நன்றி அடைகிறோம், மிக்க மகிழ்ச்சியும் அடைகிறோம். எல்லோரும் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றோம். என்னுடைய 2 குழந்தைகளும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றினவே. எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னு சொன்னா நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து எங்கட கலாச்சாரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் அறிய தருகிறோம் என்றதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னா நாங்கள் இன்னொரு நாட்டுல புலம்பெயர்ந்து வந்து எங்கட கலாச்சாரத்தை இந்த நாட்டுல நாங்க அறிமுகப்படுத்தி எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க ஊக்குவிக்கின்றோம். அந்த ஊக்குவிப்புக்கு எங்கட இந்த நாட்டு அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குது. இங்க இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். அதையிட்டு நாங்கள் பெருமையோடு நன்றி கூற வேணும் அவர்களுக்கு. ஏனென்று சொன்னா நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்து எங்களுக்கு தஞ்சம் தந்து இவ்வளவு இதெல்லாம் செய்யல நாங்கள் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் நன்றி கூற. ஆகவே இந்த நாங்கள் அவர்களுக்கு மரியாதையோடு நாங்கள் இந்த நாட்டில நாங்கள் நிலைச்சு வாழ வேணும் என்று சொல்லி அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய பேர் நிரஞ்சனி நிர்மலன். அது பிள்ளைகளின் பேர் ஆருத்ரா, ஆதிரா நிர்மலன்.
நான் பிரியாண்டி அம்மா பராசக்தி. நானும் வந்து இந்த நாடகங்களை பார்த்தேன், நல்லா இருந்தது. எல்லாரும் சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் ஆடிச்சினோம். நல்ல ப்ரோக்ராம். எல்லாரும் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும். தமிழை எல்லாரும் கற்றுக்கொள்ளணும், நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். எங்களோட பிள்ளைகள் இப்படி செய்ய எல்லாரும் சேர்ந்து, பிரெஞ்சு ஆக்களும் சேர்ந்து வெள்ளைக்காரரும் சேர்ந்து எல்லாரும் செய்யக்க எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. எங்களோட மொழியிலே எங்களோட தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளுகணும். அவையும் அவையின் மொழியை நாங்களும் கற்றுக்கொள்ளணும். நல்லா இருக்கணும், நல்ல சுகமாக எல்லாரும் வாழணும்.
வணக்கம் அண்ணா. இந்த நிகழ்ச்சி நில நான் கன காலத்துக்கு பிறகு நடனம் ஆடி இருக்கிறேன். கிளாசிக்கல் ஸ்டைல் பாரதியார் பாட்டுக்கு பாய்மொழி நீ எனக்கு என் ஃபேவரட் பாரதியார் ஆல்வைஸ். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நான் நிறைய நாளுக்கு பிறகு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினான். ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தது. அண்ட் முதல்ல எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த பிரியா அம்மாவுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லணும். அண்ட் நீங்களும் ரிஜியன் அண்ணா எனக்கு எல்லா டைமும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் தொடரும். அண்ட் இதோட இந்த ப்ரோக்ராம்ல வந்து நிறைய தமிழ் பாட்டு, அடுத்தது தமிழாக்கள் மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு ஆக்கள் தான் நிறைய வந்திருந்தது. அது ரொம்ப வித்தியாசமா புதுசா இருந்தது எனக்கு. நான் இது முதல் தடவை கலந்து கொள்றேன் இப்படி இதுல. இது இன்னும் இப்போ 10வது ஆண்டுன்னா இன்னும் தொடரணும். அதுக்கு அவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு சனிக்கிழமை ஒரு ஃபேத்துக்கு வந்தோம். இங்க தமிழ் ஃபேத்துக்கு நிறைய பாட்டு இருந்தது. ஒரு 10-15 பாட்டு இருந்தது. நல்லா பாடினாங்க. என் ரெண்டு பொண்ணும் இங்க இருந்தது. அது கூட டான்ஸ் ஆடிச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேட் நல்லா போச்சு. சாப்பாடு நம்ம ஊர் தமிழ் சாப்பாடாக இருந்தது. C'était très bien. Fête வந்து இந்தியாவில மாரியே இங்கே நடக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நம்பூர் ஜனங்களா இருந்தாங்க, பிரெஞ்சு ஜனங்க இருந்தாங்க. ரொம்ப நல்லது. நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி இங்க இருக்கு.
Bonjour à tous. Ce spectacle est très bon et Madame Priya c'est mon bonne amie. J'habite en face d'elle et elle m'a invité à ce spectacle. Et c'est très vivant en fait et j'aime bien, j'amuse beaucoup maintenant et c'est très bon d'écouter un peu de la musique indienne et de la musique tamil et c'est très bon et il y a beaucoup de communautés, beaucoup de personnes, alors c'est excellent, parfait.
Bien. C'était très bien, hein, à refaire.
Merci Ah, ben, on refait une fois par an ici et une fois par an à salle des fêtes.
D'accord.
Oui, salle des fêtes avec
Ah oui, la salle des fêtes, oui, mais on avait parlé.
Avec les danseurs professionnels. Ça, c'est autre chose.
Mais on avait été l'année dernière.
Ah, vous étiez là, oui.
Ah, l'année dernière.
Oui, vous étiez là.
அருமையான நிகழ்ச்சி. ஒரு தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, அதன் விழுமியங்களை எடுத்து இயங்குற மாதிரி இந்த விழா நடந்தது. அதுவும் ஒரு புறமொழி பேசுகிறவர்கள் மத்தியிலே எங்களுடைய கலையை கொண்டு வந்தது வரவேற்கத்தக்கது. ஆனால் கூடுதலாக அவர்கள் பிரெஞ்சு மொழி பேசுகிறவர்கள் அங்கே வந்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மொழியிலையும் நாங்கள் ஏதாவது செய்திருக்கலாம் என்று எனக்கு படுகிறது. அவ்வளவுதான். மிகவும் சிறப்பாக இப்படியான சூழலில் செய்கிறது கஷ்டம். ஆனால் நீங்கள் தனி ஒரு இதாக நின்று இதை செய்தது நான் பாராட்டக்கூடிய இருக்கு.
உங்களுக்கு நன்றி, தொலைதூரத்துல இருந்து வருகை தந்து எங்களை வாழ்த்துறதுக்கு.
Merci pour ce spectacle. On a vraiment eu l'impression pendant une heure d'être au Sri Lanka et on a plein de couleurs et plein d'images dans la tête et plein de rythmes dans les oreilles.
Merci beaucoup, merci. Tu voulais dire quelque chose?
J'ai adoré.
Ah, super. Merci beaucoup.
Je viens pour la danse, mais aussi pour ça.
<laughs>
<laughs> Au revoir, Priya.
Merci.
Bon, nous, on est venus un peu en retard, mais on a bien aimé.
C'était super, vraiment. La prochaine fois, vous allez venir à l'heure.
Oui, bah, moi, je suis déjà venue l'année dernière.
Ah oui.
Et là, je suis revenue, bah, c'est parfait comme.
C'est très bien. C'est super. Merci beaucoup. À la prochaine fois. Merci beaucoup.
Ça fait plaisir, c'est magnifique, c'est génial. J'espère toujours comme ça. <laughs> Merci.
Merci. Merci à toi. Merci beaucoup.
Le spectacle, c'était magnifique.
Alors,
ça t'a plu?
Teacher, elle dansait bien?
Oui.
Oui. Parle plus fort. Teacher, elle a parlé bien? Elle a dansé bien?
Oui.
Ah.
Et il a dit qu'on va aller à la maison et qu'il faut que je lui mette à la télé les danses.
Ah, ben voilà. Oui. Raconte-moi tes expériences.
Très bien, c'est très joli. Tu es belle, tu danses très bien.
Merci beaucoup, Erosh. Merci beaucoup.
Formidable.
Merci.
Ça remplit le cœur. Hein.
C'est gentil. Merci beaucoup.
Bon courage.
Merci beaucoup. T'as bien dansé? T'as aimé? Tu vas venir danser avec nous?
Ah, quand est-ce que tu vas venir danser avec nous? T'as quel âge?
2 ans.
Dans 2 ans, tu vas venir danser avec nous.
Oui.
Ok?
Merci beaucoup, ma belle.
Merci.
C'était excellent comme d'habitude.
C'est gentil.
La cuisine aussi, je suis sûre que c'est vous qui l'avez fait.
Oui, c'est moi qui avais fait.
Super bon. Merci beaucoup. Passez un grand bonjour à votre mari.
Merci beaucoup. Merci.
Très bonne soirée.
Merci, bonjour.
C'était super. C'était super. Super. On est venu tous les ans, là. L'année prochaine, on va venir encore.
Tous les ans. Tous les ans, on vient.
Avec le petit.
Oui, ouais.
Ah, Maëline, c'est vrai ou pas?
Merci beaucoup. Merci. Prenez la danse avec cette association?
J'ai commencé en septembre, donc ça fait un an, même pas un an.
Même pas, c'est quelques mois.
Ouais.
Alors, comment vous trouvez cette association?
Elle est géniale. Franchement, je m'éclate, même si j'ai stressé pour le spectacle, mais franchement, c'était cool.
Et là, vous avez plus la stress, c'est fini. Prochain spectacle, vous êtes là.
Ouais, je vais assurer.
<laughs> C'est assuré. Voilà. Et vous avez pensé de continuer encore pour l'année prochaine?
Oui, bien sûr.
Super. Merci beaucoup. Dance ஆடி களைச்சி போய் வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த experience? Comment tu trouves?
Je trouve que cette expérience était super, ça m'a beaucoup plu et on s'est bien amusé, on a bien rigolé.
C'est vrai, vous avez bien, bien rigolé aussi?
Oui.
C'est la troisième spectacle, c'est ton quatrième spectacle, n'est-ce pas? C'est ton quatrième spectacle.
Oui, c'est ça.
Donc, tu sens à l'aise ou tu sens toujours stressé?
Bah, je me sens toujours un peu stressée, mais sinon je trouve que c'est bah ça va, je trouve.
Comment tu trouves les spectateurs en fait?
Bah, ils ont été plutôt encourageants, ils ont été super.
Merci beaucoup.
De rien.
C'est un très beau spectacle. Les danseuses ont super bien dansé, les danseurs aussi. On a bien aimé, on s'est bien amusé. Voilà, c'est une danse. C'est bien de voir les danses traditionnelles. Voilà, on n'a pas besoin d'aller au Sri Lanka pour voir tout ça. On a juste besoin d'être aux Alouettes pour voir un spectacle fabuleux. Voilà.
Dans quelque part, à quelque part, on peut aller voyager Sri Lanka ou quoi.
Ouais, exactement. Là, on a bien voyagé.
Et monsieur, c'est la première fois qu'il voit notre spectacle ou il avait déjà vu notre spectacle?
Je suis là chaque année, hein, donc c'est pas la première fois.
C'est pas vrai.
<laughs> Toi, vous ne me voyez pas, mais je suis toujours là.
C'est vrai?
Bah oui.
Il vient, il vient, il se cache.
En cachant. <laughs> Il est discret en fait.
Voilà. Oui.
இவ எங்கட அசோசியேஷன் மெம்பர், அவனோட மகனும் டான்ஸ் ஆடுறா. Tu d'origine de Côte d'Ivoire, c'est ça? Haïti. Haïti, நீங்கள்?
Pareil, pareil, tu vois.
Toi, pardon? Haïti aussi. எங்கட அசோசியேஷன் மெம்பர்ஸ், அவர் டான்ஸ் ஆடுறார். Angèle, Monsieur Angèle. Alors, comment tu trouves après la danse, après le spectacle?
C'était bien.
Tu peux parler plus fort.
Je trouve que c'était bien.
T'aimes bien danser avec nous? T'aimes bien la danse tamoule?
Ouais. Ça va.
Très, ça va. Ah, ça veut dire que t'aimes pas?
Si, j'aime.
Okay. Merci beaucoup, Angèle. Merci beaucoup, Monsieur Da. இன்றைக்கு உங்களோட பிள்ளைகளோட முதல் ஸ்பெக்டாக்கிள் எங்களோட இல்லையா, அசோசியேஷன் Franco Tamoul, எப்படி இருந்தது உங்களோட experience?
Ah, c'était fantastique, c'était vraiment, j'étais fière de mes filles, fière de qu'elles participent à cette association qui Il n'y a pas beaucoup d'associations comme ça en Île-de-France et on a la chance d'habiter à côté. Et donc, ça permet aux enfants de grandir avec la culture tamoule. Voilà.
இவ எங்களோட அசோசியேஷன் செக்ரட்டரி. எங்களுடைய அசோசியேஷன் ஃப்ராங்கோ தமிழா இருந்தாலும் நாங்கள் எல்லா நாட்டவர்களையும் அதுக்குள்ள உள்வாங்கி இருக்கிறோம். முதல் நீங்க பார்த்த நீங்கள் ஐச்சியன் ஒரு ஆள் மெம்பரா இருக்கிறா. இவ எங்களுக்கு ஒரு செக்ரட்டரி வந்து பிரெஞ்சு மேடம் இருக்கிறா. எங்களோட ட்ரெஸரி வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை, அவர் இங்க ஃபினான்ஸ் செய்யறார். அவர் அங்க ட்ரெஸரியாம் இருக்கிறார். அதுக்கு அசன்னா பேர். அவர் வந்து மொரிட்டானியன் நாட்டுக்காரர். அப்படி எல்லா நாட்டவர்களும் சேர்ந்துதான் இந்த அசோசியேஷன் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா நாட்டவருடைய அனுமதியோடையும் விருப்பத்தோடையும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அசோசியேஷனா இருக்குது. இப்ப எங்களோட செக்ரட்டரிட்ட இந்த அசோசியேஷனை பற்றியும் எங்களுடைய இந்த விழாவை பற்றியும் கேட்போம்.
Eh bien, c'était très sympa. Il y avait la présidente qui a dansé, elle danse bien. Les enfants, ils ont... C'était bien parce qu'il y avait du... Comment dire? Ils étaient assez ensemble.
Oui, synchronisé, c'était un beau spectacle, c'était agréable.
Hein.
C'est la première fois que vous étiez venu ou si vous avez déjà...
Non, il y a 3 ans, je suis venue à la salle des fêtes de Carrières et c'est par l'intermédiaire de Marie-Thérèse qu'on fait partie d'une même association. Donc voilà, elle m'a
J'ai adoré et c'est très, très culturel et diversifié pour voir mes amis et aussi pour découvrir une nouvelle culture et un nouveau type de danse de 3, 2 ans, je crois, je dirais.
வணக்கம் KR nirujan நேயர்களுக்கும் நிருஜன் அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கமும் நன்றியும். இன்றைக்கு மே 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஒரு நடன நிகழ்வு முடிச்சு அந்த மண்டப வாயில நின்று இந்த பேட்டியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களோட அசோசியேஷன் Franco Tamil அசோசியேஷன் என்று தொடங்கி அதுல டான்ஸ் பாலிவுட் என்று தான் நாங்கள் எங்களோட நடன நிகழ்வை தொடங்கினாங்கள். ஆனால் நாங்கள் தமிழர்களாக இருந்து கொண்டு பாலிவுட், இந்தியன் என்ற பெயர்களை பயன்படுத்தலாமா என்ற பெயர்ல பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு இணங்க டான்ஸ் தமிழ் என்று மாற்றப்பட்டு இன்றைக்கு எங்களோட மேரி எங்களை டான்ஸ் தமிழ், அதாவது தமிழ் நடன குழு என்று தான் அழைச்சு கொண்டு இருக்குது. இந்த நடனம் எது என்று சொன்னால் வெறும் பரதம் என்று பார்க்காமல் தமிழ் நடனத்தில் இருக்கிற அத்தனை நடன அமைப்புகளையும் அத்தனை விதங்களையும் கொண்டு வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக வெளிநாட்டவர்களுக்கு தான் இந்த அசோசியேஷன். தமிழர்களுக்கு நடனம் கற்றுக் கொடுக்கறதுக்கு பல பள்ளிகள் இருக்குது. ஆனால் வெளிநாட்டவர் தமிழ் நடனத்தை கற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கிறதால அதிகமாக வெளிநாட்டவர் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் வருவினம் போவினம். ஏனென்று சொன்னால் இதுக்கு வந்து ஒவ்வொரு வரையறை இல்லை அல்லது அடுத்தடுத்த கட்டங்கள் இல்லாதால அவர்களுடைய நேரத்தை பொறுத்து ஒவ்வொரு புது மாணவர்கள் வரும் பொழுது இன்னொரு பழைய மாணவர்கள் விட்டு விலகி போற வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் தொடர்ந்து 10க்கு குறையாத மாணவர்கள் என் கூட இந்த நடன வகுப்பு நடந்து கொண்டு இருக்குது.
இன்றைக்கு இந்த கரியர் சூசன் மேரியின் ஆதரவோடையும் கரியர் சூசன் மக்களுடைய ஆதரவோடையும் 10வது ஆண்டை நாங்கள் கழித்து நிற்கிறோம். உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு தனிநபரா இயங்க தொடங்கிய இந்த அசோசியேஷன் இன்றைக்கு நிறைய உறவுகளோட நிறைய பேர் கை கொடுத்து இந்த அசோசியேஷனை வளர்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அசோசியேஷன் மெம்பர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஈழத்தவரா இருக்கிறேன். எங்களுடைய செக்ரட்டரி ஒரு பிரெஞ்சு பெண்மணியா இருக்கிறா. ட்ரெசரியா இருக்கிறால கணக்காளரா இருக்கிறவர் ஒரு மொரித்தானியன் இளைஞன். அதே போல மெம்பர்ஸா இருக்கிறது ஜெர்மன் நாட்டவர், ஐச்சியன் நாட்டவர்கள் என்று சொல்லி எல்லா நாட்டவர்களும் கலந்துதான் இந்த அசோசியேஷனை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் தமிழ் நடனம், தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்கிறோமே என்று சொல்லி போட்டு தங்களுடைய பிள்ளைகளை விடாமல் வெளிநாட்டவர்கள் இந்த நடனத்துக்கு கட்டாயம் தங்களுடைய குழந்தைகளை விட்டு பயிற்சி கொடுக்கறதுக்கு விடியணும். இன்றைக்கு நடந்த நடனத்துல எங்களுடைய ஆண் குழந்தைகள் வேட்டி கட்டையில, ஆனால் பல நடனங்களுக்கு வேட்டி கட்டியே ஆண் குழந்தைகள் ஆடுவது வழமையாக இருக்கிறது. பெண்கள் அதிகமாக சேலை அணிந்துதான் இந்த நடனத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நடன குழுவை தவிர்த்து வேற நடன குழுவில இருந்து கூட எங்களுக்கு நடனம் ஆடுறதுக்கு பல பேர் வந்து உதவி செய்து கொண்டிருக்கணும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஈழத்தமிழர் என்று நான் சொன்னாலும் கூட எங்களுடைய தமிழ்நாட்டு தமிழர்களுடைய உதவியும் எங்களுக்கு நிறைய இருக்குது. நிறைய தமிழ்நாட்டு உறவுகளும் வந்து எங்களுக்கு இந்த நடன நிகழ்வு நடத்துறதுக்கும் தங்களுடைய குழந்தைகளை கொண்டு வந்து விட்டும் நடனத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு தமிழ் என்ற ஒரு அழகான குடைக்கு கீழே பல சமுதாயத்தினர், பல நாட்டவர்கள், பல கண்டத்தவர்கள் இணைந்துதான் இந்த அசோசியேஷன் நடந்து இன்றைக்கு 10வது ஆண்டை எட்டி இருக்குது. ஏரிது கரியர் சூசனுக்கும் கரியர் ஊர் மக்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறதோட என்னுடைய நடனக்குழுவுல பயின்று கொண்டிருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் அதோட எனக்கு இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு உதவியா இருந்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி கூறிக்கொள்றேன்.